ஹாய், ஹலோ, வணக்கம் friends, welcome welcome to Sweet Ammu channel. இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு தாங்க செய்ய போகிறோம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு நல்லா காரமாக, புளிப்பாக, சுவையாக, டேஸ்டியாக, அருமையாக எப்படி செய்யலான்னு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதே சமயத்தில் வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்னெல்லாம் செய்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம வெண்டைக்காயை பொரித்து எடுக்க போகிறோம். வெண்டைக்காயை வந்து டீப் ஃப்ரை பண்ணி தான் எடுக்க போகிறோம். அதுக்காக எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. தாராளமாக சேர்த்துக்கிட்டு எண்ணெய் வந் வெண்டைக்காயை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெண்டைக்காய் அதிலே கொஞ்சம் வெந்துடணும். ஃபுல்லாகவே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒன்றும் பாதியமாலாம் வதக்கி எடுக்க தேவையில்லை. ஆயிலே வந்து வெண்டைக்காய் நல்லா வதங்கட்டும். அப்போ தான் புளி குழம்புக்கு நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து எடுத்துடலாம். எப்படி வெண்டைக்காய் வந்து நல்லா வெந்து சுருங்கி இருக்கு பாருங்கள். இந்த சமயத்தில் எடுத்துருங்க. இந்த மாதிரி எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இப்போ அதே பாத்திரத்துலேயே நம்ம வந்து குழம்புக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாகவே இருக்குது. அதில் வந்து இப்போ நான் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு கொஞ்சம் நல்லா வெடித்து வரட்டும். கடிக கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கடுகு வெடித்த உடனே நம்ம வந்து கொஞ்சம் போல் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்த்திங்கன்னா எந்த ஒரு டிஷ்ஷு செஞ்சாலும் நீங்கள் கொஞ்சம் போல் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஜீரண சக்தி வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அடுத்தபடியாக கொஞ்சம் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். காரக்குழம்பு எல்லா டிஷ்க்குமே வெந்தயம் சேர்த்துக்கிட்டால் குளிர்ச்சியை கொடுக்கும். அதனால் நீங்கள் வெந்தயம் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துருக்கேன். முழு பூண்டு, முழு வெள்ளை பூண்டு நான் பத்து பல் சேர்த்துருக்கேன். தட்டி போடலை, முழுசாக தான் போட்டிருக்கேன். அது கொஞ்சம் நல்லா வதக்கி எடுப்போம். பூண்டு ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் வதங்கினா போதும். இப்போ வந்து நான் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். கொஞ்சம் நல்லாவே வதக்கிக்கோங்க. இப்போ நான் வந்து வெங்காயம் கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு இன்னொரு வெங்காயம் எடுத்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா குழம்பு வந்து கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கணுன்றதுக்காக அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் அரைச்சி போடும்போது குழம்பு நல்லா திக்காகவும் இருக்கும், அதே சமயத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் கொஞ்சம் வெங்காயம் நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். அரைச்ச வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் அந்த வாசனை எல்லாம் போகட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் நல்லாவே வதக்கிக்கோங்க. வதங்கியிருக்கு பாருங்கள், வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கியிருக்கு. இப்போ வந்து நான் ரெண்டு தக்காளி வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு தக்காளி அரைச்சிக்கோங்க, அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. இதையும் கொஞ்சம் நல்லா நம்ம வதக்கி எடுத்துருவோம்.
இப்போ கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. அந்த நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லாவே வதக்கிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை கூடவே சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கி வந்திருக்கு. எண்ணெய்லாம் மேலே தெரிய ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இப்போ நல்லாவே வதங்கியிருக்கு. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான மிளகா பொடி சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகா பொடி நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூட்டியோ குறைச்சோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதோட வாசனையும் கொஞ்சம் நல்லா போகிற அளவுக்கு நம்ம எண்ணெயில் நல்லாவே வதக்கி எடுத்துடலாம். அந்த மசாலாலே நல்லா வதக்கி எடுத்துடலாம். பாருங்கள், நான் நல்லா வ வதக்கி எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் நான். புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூடிய தேவையான அளவு, குழம்புக்கு தேவையான அளவு நம்ம தண்ணியும் இப்போ சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு எவ்வளோ கெட்டியாக வேணுமோ இல்லை தண்ணியாக வேணுமோ அதை பார்த்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இன்னும் கூட கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கலாம் போல இருக்குது. ஏன்னா குழம்பு கொதிச்சு கொஞ்சம் சுண்டி வரணும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா கலக்கி விடுங்க. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு குழம்புக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு இன்னும் சேர்க்கல, உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கொஞ்சம் கலரி விட்டுட்டு இந்த சமயத்தில் நீங்கள் காரம், புளிப்பு, உப்பு எல்லாம் எப்படி இருக்குன்ட்டு கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் காரம், புளிப்பு, உப்பு எல்லாமே வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை ஒரு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதி வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் நல்லா கெட்டியாக சுண்டி வந்திருக்கு. இப்போ வந்து நான் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். இதில் அரைச்ச தேங்காவை நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். ஒரு அரை முடி தேங்காய் வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். காரக்குழம்புக்கு தேங்காய் ஊற்றி செய்யும்போது அது இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டு கொடுக்கும். தேங்காய் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்கணும்லாம் அவசியம் இல்லை. தேங்காய் ஊற்றி ஒரு ஒதி ஒரு கொதி இது இருந்தால் போதும். ரொம்ப நேரம்லாம் கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் மூடி வைப்போம். பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம உள்ள வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி வெண்டைக்காய் வந்து எண்ணெயிலேயே நம்ம ஃபுல்லாகவே வதக்கி எடுத்துட்டோம். காய் நல்லாவே வெந்திருக்கு. இதில் சேர்த்து கொஞ்ச நேரம் வெந்தால் போதும்.
அவ்வளோதாங்க, வெண்டைக்காய் புளிக்குழம்பு செமையாக சூப்பராக ரெடி ஆயிருக்கு. பாருங்கள், நல்லா கொதி வந்திருக்கு பாருங்கள். குழம்பும் நல்லா சுண்டி வந்திருக்கு. அருமையாக புளிக்குழம்பு ரெடி ஆயிருக்கு. இப்போ வந்து கடைசியாக நம்ம கார்னிஷ்க்கு கொத்தமல்லி கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு செமையாக சூப்பராக ரெடி ஆயிருக்கு. நீங்களும் இதே ஸ்டைலில் வந்து செஞ்சு பாருங்கள். இதே ப்ராசஸில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு என்கிட்ட கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், சூப்பராக வெண்டைக்காய் புளிக்குழம்பு அருமையாக ரெடி ஆயிருக்கு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் எப்பவும் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. Until then, it's bye from Sweet AMMU.